திருவண்ணாமலையில் கடும் வறட்சி காரணமாக குடிக்க தண்ணீர் இல்லாமல் விலங்குகள் குடிக்க அமைக்கப்பட்ட குட்டைகளில் இருந்து தண்ணீர் கொண்டு வந்து அதனை சுத்தப்படுத்தி குடிக்கும் கிராமக்கள் குறித்து விளக்குகிறது இந்த தொகுப்பு.
இந்த பெண்கள் மண்வெட்டியுடன் கூட்டமாக செல்வது வேலைக்காக அல்ல, தண்ணீருக்காக. பல கிலோமீட்டர் தூரம் செல்லும் இவர்கள் ஆடு மாடுகள் குடிப்பதற்காக தோண்டப்பட்ட குட்டைகளிலிருந்து கலங்கிய நீரை எடுத்து அன்றாட தேவைக்கு பயன்படுத்துகின்றனர். திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள ஜவ்வாது மலை அடிவார கிராமங்களில் உள்ள செங்கம், கலசப்பாக்கம் உள்ளிட்ட கிராமங்களில் தலைவிரித்தாடும் தண்ணீர் பஞ்சத்தின் விளைவுகள் இவை.
தண்ணியே இல்லை சுத்தமாக. பத்து கிலோமீட்டரில் போயிட்டு தண்ணி எடுத்துன்னு வரோம். வேறு வழி இல்லை. த சாப்பாட்டு கூட தண்ணி ஆக்கிறது கூட தண்ணி இல்லாமல் ரொம்ப தவிக்கிறோம்.
பொய்த்து போன பருவமழையால் நிலத்தடி நீர்மட்டம் குறைந்துவிட்டது. ஆயிரம் அடிக்கு ஆழ்துளை கிணறு அமைத்தும் பயனில்லை. உயிரை கொடுத்து அடிப்பம்பை அடித்தாலும் உடலிலிருந்து வெளியேறும் வேர்வை அளவிற்கு கூட தண்ணீர் வருவதில்லை. குடிப்பதற்கே தண்ணீர் இல்லை என்ற நிலையில் விவசாயம் எப்படி செய்ய முடியும்? வேளாண்மையும் இன்றி வாங்கிய கடனை அடைக்க முடியாமல் திணறுவதாக கூறுகிறார் விவசாயி வெங்கடேசன்.
தண்ணியே இல்லை. ஜனங்கள்லாம் ரொம்ப ஒரு பத்து கிலோமீட்டரில் போய் தண்ணி எடுத்துன்னு வர மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாயிருக்குது. அதனால வந்து இந்த நிர்வாகம் வந்து கவர்மெண்ட் நிர்வாகம் வந்து எங்களுக்கு வந்து தண்ணிக்கு முதல்ல செய்கிறதுக்கு ரொம்ப ஏற்பாடு செஞ்சு கொடுத்தாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பசங்கள்லாம் ஸ்கூல் போக முடியல.
மனிதர்கள் தண்ணீருக்கு தவிக்கும் நிலையில் கால்நடைகள் மட்டும் எப்படி தப்பும்? தீவனம் மற்றும் தண்ணீர் இல்லாததால் ஐம்பதாயிரம் ரூபாய் மதிப்புள்ள கறவை மாடுகளை பாதி விலைக்கு விற்பனை செய்யும் நிலை ஏற்பட்டிருப்பதாக வேதனை தெரிவிக்கிறார் சிவகுமார்.
ஆட்டுக்கு தண்ணி கிடையாது, மாட்டுக்கு தண்ணி கிடையாது, வைக்கோல் கிடையாது, தீவனம் கிடையாது. இப்படி இருக்கிற சூழலில் இன்றைக்கு விவசாயிகள் ஆடு மாடுகளை குறைந்த விலைக்கு விற்கிற தன்மை என்பதும் இன்றைக்கு வறட்சியின் காரணமாக இருக்கிறது.
தண்ணீருக்காக மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் போராட்டம் நடத்தியும் அதிகாரிகள் எந்த நடவடிக்கையும் எடுக்க முன்வரவில்லை என்கிறார் தாஸ்.
இந்த அரசு அதிகாரிகள் அங்காங்கே ஆழ்துளை கிணறு அமைத்தும் ஊரில் ஊரில் உள்ள பாழடைஞ்ச கிணத்துல இருக்க தண்ணிகளை வந்து அதை சுத்தப்படுத்தி ஆழப்படுத்தி அந்த தண்ணி மூலமாக வந்து நிலத்தடி நீரை பாதுகாத்து மக்களுக்கு வழங்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம்.
கடும் வறட்சியால் பாதிக்கப்பட்டுள்ள தங்களை மீட்க அரசு முன்வர வேண்டும் என்பதே திருவண்ணாமலை பகுதி மக்களின் தாகம்.
கிராம மக்களுக்கு தேவையான குடிநீர் பிரச்சனையை தீர்க்க போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுத்து தீர்க்க வேண்டும் என்பதே கிராம மக்களின் கோரிக்கையாக உள்ளது. Satish, Tiruvannamalai, news eighteen Tamil Nadu.